இந்த சின்ன மைனஸ் மட்டும் தாங்க. What I order versus what I got from Meesho பார்த்துடலாமா? ஸோ ரீசெண்டாக இந்த குர்த்தி செட்டை நான் மீஷோலேருந்து ஃபைவ் ஜீரோ சிக்ஸுக்கு வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு ஃபோர் பீஸ் செட், ரெண்டு top, one pant, one dupatta வருதுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த குர்த்தி செட் தான். ஸ்கை ப்ளூ கலரில் பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன் வர மாதிரியான ஒரு குர்த்தி. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த வெயிலுக்கு. ஸோ பேண்ட்லேயுமே ரெண்டு சைடும் பேக்கெட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு சின்ன கட் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த துப்பட்டா மட்டும்தான் எனக்கு மைனஸாக தோணிச்சுங்க. அந்த பேண்ட் கலரில் ஸ்கை ப்ளூலேயே கொடுத்துருந்தா பெட்டராக இருக்குமோ அப்படின்னு எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி ஃப்ளார் டிசைன் வர மாதிரியான இந்த டாப். ஸோ டோட்டலாக நம்ம ஃபைவ் ஜீரோ சிக்ஸ் கொடுத்தாலும் ஒரு வேர்த்தான குர்த்தி செட் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கும் தேவைப்பட்டது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மீஷோலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.